Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோழி ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி கட் பண்ணாலும் கப் ஷேப் வந்து சரியாகவே வர மாட்டேங்குது, அது எப்படி கரெக்டான அளவில் வெட்டுவது என்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா Beginners வந்து கப் ஷேப் மட்டும் கரெக்டாக வரல வரலன்னு சொல்லிட்டு நிறையா கமெண்ட் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ப்ளவுஸுடைய கப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் ஆகட்டும் அல்லது பெரிய வீடியோவாகட்டும் நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு தடவை சர்ச் பண்ணி நீங்கள் எல்லா வீடியோஸையும் கொஞ்சம் பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு வந்து டவுட்டுக்கு தீரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த தோழி கேட்டிருந்த கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் வந்து கப்பு ஷேப்பை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, இனிமேல் தான் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பேசிக்கில் இருந்து ஸ்டிச்சிங்கை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா டிசைனருடைய கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இன்னொரு சேனல் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்கில் இருந்து ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களையும் நம்ம வந்து அந்த சேனலில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நம்ம ப்ளவுஸுடைய அளவு நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. இது வந்து ஒவ்வொருத்தருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ ஷோல்டருடைய அளவை வந்து சரியான அளவில் மார்க் பண்ணதுக்கு பிறகு முன்கழுத்துடைய உயரத்தையும் அகலத்தையும் நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியுடைய இடத்த நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் சைடுடைய அளவு துணியை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு ஆம் பகுதியை வந்து நம்ம வந்து வளைச்சி கட் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுக்கு பிறகு நம்ம வந்து இடுப்புடைய ஓரப்பகுதியை நம்ம வந்து கட் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டியுடைய இடத்து வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த சேஃபில் தான் நமக்கு வந்து ஒரு ப்ளவுஸுடைய முன்பாகம் வந்து அமையுது இல்லைங்களா. இது வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு நபருக்கு தகுந்த மாதிரி மாறும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கம் வந்து ஒரு சில பேர் கம்மியாக வைப்பாங்க, ஒரு சில பேர் அதிகமாக வைப்பாங்க, ஒரு சில பேர் கழுத்தை வந்து க்ளோஸாக வைப்பாங்க, ஒரு சில பேர் வந்து அகலமாக வைப்பாங்க. அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் 3.5 4 இன்ச்சுக்கு வைப்பாங்க, ஒரு சில பேர் 2.5 2 இன்ச்சுக்கு அந்த மாதிரி வைப்பாங்க. இது எல்லாமே வந்து விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும். எங்கிட்ட வந்த கஸ்டமருடைய உடல் பாகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுப்பேன். அப்போ அந்த அளவை வந்து நான் போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு 34 இன்ச்சுக்காரங்களுடைய உடல் அமைப்பு உடைய மெஷர்மெண்ட்டு தான் நமக்கு வேணும், 32 இன்ச்சுக்காரங்களுடைய உடல் அமைப்பு அளவுகள் இருக்கிற கட்டிங் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவில் இருக்கிற ஒரு வீடியோவில் இருந்து நம்ம காப்பி பண்ணி ஸ்டிச் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டாக செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? 100க்கு ஒருத்தர் 2 பேர்த்துக்கு வேணால் கரெக்டாக செட் ஆகும். 99 பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். அது எதனாலன்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்களே ஸ்டிச் பண்ணுறீங்க அல்லது உங்ககிட்ட தேடி வர கஸ்டமருக்காக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 32 இன்ச்சாவே இருந்தால் கூட 33 இன்ச்சாவே இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்களுடைய உடல் தோட்டத்தில் சின்ன சின்ன பாகங்கள் அங்கங்கள் வந்து மாற்றமாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த இடத்துல உடல் தோற்றம் வந்து எப்படி பட்டவிங்க நம்மக்கிட்ட வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எப்படி கட் பண்ணணுங்கிற இந்த ரகசியத்தை கற்றுக்கிட்டாதான் நீங்கள் வந்து எல்லா அளவுக்காரங்களுக்கும் எல்லா பாடி சைஸுக்காரங்களுக்கும் நீங்கள் வந்து தயங்காமல் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் கட்டிங் ஸ்டிச்சிங் கண்டிப்பாக நல்லபடியாக பர்ஃபெக்டாக சூப்பரான ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் எல்லா வீடியோவுமே வந்து ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வீடியோஸை பார்த்துட்டு ட்ரை பண்ணுறது பிரயோஜனமே கிடையாது. கண்டினியூஸாக வீடியோஸை பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். எல்லா விஷயத்தையும் எல்லா அளவுகளையும் எல்லா இடத்துலையும் வர்ற மிஸ்டேக்குகள் அல்லது எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல சேர்த்தணும், எந்தெந்த இடத்துல கிளாத்தை கம்மி பண்ணணுங்கிற அளவுகளை எல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஒரு பர்ஃபெக்டான டெய்லர் ஆக முடியும். இப்போ வந்து முன்பாகத்துடைய அமைப்பு வந்து இதுதான் இருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஷோல்டர்லேருந்து இந்த ஹைட் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நபர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதியை முழுவதுமே வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கணும். இந்த பகுதி வந்து கவர் பண்ணுற மாதிரி வர்றதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஒரே சேஃபில் வந்து நமக்கு வராது. இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து பட்டியுடைய இடத்துக்கும் ஊக்கு பட்டியுடைய இடத்துக்கும் இடுப்பு பட்டியுடைய இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழ்ப்பக்கம் வந்து எப்போவுமே நமக்கு இப்படி ஒரு போட் மாதிரி டிக் அடித்த மாதிரி நமக்கு வந்து ஒரு வளைவு வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த இடத்துல இந்த அளவுக்கு வளைவு வராமல் இந்த இடத்தோடைய வளைவு வந்து இந்த வளைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேஃபில் கூட வரும். இப்போ இந்த மாதிரி சேஃபில் யாருக்கு வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமன் கம்மியாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் லீனாக இருப்பாங்க, நார்மலான உடம்பு இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து லைட்டான வளைவு வரும். இதே வந்து 38 சைஸுக்கு மேலே பிக் சைஸாக இருக்காங்க, அன்சைஸாக இருக்காங்க, டபுள் எக்ஸல் இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த சைஸு நான் போட்டிருக்கிறத விடவே வந்து உங்களுக்கு வந்து இந்த வளைவு வந்து அதிகமாகவே வரும். இந்த அளவுகள் வந்து உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்போ உங்ககிட்ட ஒரு நபர் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷோல்டர்லேருந்து இந்த கப் ஷேப் முழுவதுமே வந்து கவர் பண்ணுற அளவுக்கு கிளாத்துடைய உயரம் வந்து எந்த அளவுக்கு வேணுங்கிறத நீங்கள் தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும்.
இந்த ஒரு அளவை நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து முக்கால்வாசி ஃபஸ்ட்டு பகுதியை வந்து சூப்பராக நீங்கள் வந்து மார்க் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய வளைவு நீங்கள் ஃப்ரண்ட் பக்கத்துக்கு வளைக்கிறீங்க இல்லையா, நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க, ஆம் பகுதி வந்து சுருக்கமாகவே இருக்குது, ஆம் பகுதி வந்து இழுத்து பிடிக்குது அப்படிம்பாங்க, ஆம் பகுதியில் துணி எக்ஸ்ட்ரா நிற்கிது அப்படிம்பாங்க. இந்த மூணு பிரச்சனைக்குமே என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா சில அளவுகள் சொல்கிறேன். இப்போ அந்த அளவுகளில் இருந்து எந்தெந்த அளவுக்காரங்களுக்கு நம்ம வந்து இந்த ஆம் பகுதியை எப்படி வளைக்கணுங்கிறத நீங்கள் வந்து இது ஒரு ஃபார்முலாவை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 சைஸு, அதாவது மார்பு சுற்றளவு 24, 26, 28, 30 இந்த சைஸுக்காரங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லீனாக இருப்பாங்க. இவங்க வந்து நார்மலான உடல் அமைப்பாக இருப்பாங்க. இந்த அளவுக்காரங்களுக்கு வந்து நம்ம ஆஃப் இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் நம்ம இந்த இடத்துல பேக் சைடுலேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து வளைவை வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அளவே வந்து 24லேருந்து 30 இன்ச் அளவு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்லேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான, இப்போ பேக் சைடு அளவுக்கு தான் நம்ம ஃப்ரண்ட் சைடு ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணதுக்கு பிறகு தானே நீங்கள் வந்து ஒரு ஆஃப் இன்ச் 3/4 இன்ச் அப்படிங்கிற மாதிரி வளைக்கிறீங்க இல்லைங்களா. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபார்முலாவை எல்லா ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வளைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. 24 இன்ச்சிலேருந்து 30 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து வளைக்கலாம். அடுத்ததை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32, 34, 36, 38 இந்த சைஸ்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்காரங்களை விட அப்படியே கொஞ்சம் உடல் சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கிறவங்க, நார்மலான உடம்புக்காரங்க அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஃப் இன்ச் மட்டும்தான் நம்ம வந்து கம்மி பண்ணணும். ஆஃப் இன்ச்சில் வந்து இருந்து ஒரு 1/4 இன்ச் அளவு கூட பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம கம்மியாக தான் மார்க் பண்ணணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா இந்த அளவுலேருந்து இந்த அளவு அப்படிங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருவாங்க. இந்த அளவுக்காரங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய சுற்றளவு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து சதை பிடிப்பாக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 36, 38 சைஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே இந்த இடத்துல வந்து லைட்டான ஒரு இன்ச்சுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேசாக மைல்டான சதை பிடிப்பு வந்து இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த அளவுக்காரங்களுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சிலிருந்து அந்த இடத்துல வந்து சதை பிடிப்பாக இல்லை, கொஞ்சம் லீனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, அதே மாதிரி பஸ்ட்டு பகுதி வந்து இறக்கமாக அவங்களுக்கு இருக்குது, கொஞ்சம் வந்து கீழ் நோக்கி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தாராளமாக கொடுக்கலாம். இல்லை இந்த சைஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகாதவங்க, குழந்தையெல்லாம் இல்லாமல் இருக்கிறவங்க, பஸ்ட்டு பகுதி வந்து எடுப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப வளைக்கணும்னு அவசியம் இல்லை. கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு அல்லது கால் இன்ச் அந்த மாதிரி வளைவு கொடுத்தாலே போதும். இப்போது இந்த அளவு உடம்பு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து ஆஃப் இன்ச், முக்கால் இன்ச் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அளவு எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நீங்கள் வந்து ஆஃப் இன்ச், முக்கால் இன்ச்சுன்னு இந்த இடத்துல வளைச்சி கட் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போதே ஃபஸ்ட்டு ஃபால்ட்டு நமக்கு என்ன ஆகும்னா, இந்த இடத்துல இழுத்து ஸ்டிச் ஆகும்போது பஸ்ட்டு பகுதியை வந்து நமக்கு நல்லா அழுத்துறக்க ஆரம்பிச்சிரும். இந்த இடம் வந்து கிளாத்து இறுக்கமாக ஆகிறக்க ஆரம்பிச்சிரும். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம கிளாத் இருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கிற கைப்பகுதியும் நமக்கு வந்து ஆம் பகுதியில் இழுக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி உக்கு போடுற இடத்துல இருந்து கிளாத்தை நமக்கு இழுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த இடம் வந்து டைட் ஆகும்போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, தன்னை போல் பஸ்ட்டு பகுதி வந்து இறக்கமாக இருக்கிற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து சாரீ இப்படி போட்டு பயன்படுத்தும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, பஸ்ட்டு பகுதி வந்து கீழ் நோக்கி அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த பிரச்சனை வந்து இந்த ஆம் பகுதி வளைக்கிறப்போ கண்டிப்பாக இது வந்து ஏற்படும். இதை வந்து கவனமாக பார்த்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ பார்ட் 2வாக பார்க்கலாம். Thank you.